கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒருவரையும் ஆசீர்வதித்து காத்து இன்னும் அதிகமாய் பலப்பட செய்வாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் நெகேமியா 2வது அதிகாரம் அதன் 18வது வசனம். அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்த பின்பும் ஆலயம் கட்டப்பட்ட பின்பும் அந்த எருசலேமை சூழ்ந்திருக்கிற பயங்கரங்களும் பாடுகளை நினைத்து அவ்வளவாக பாரப்பட்டதாக தெரியவில்லை. ஆனால் அந்த நெகேமியாவினுடைய உள்ளத்தில் எழும்பின அந்த பாரம் இப்பொழுது ஒரு செயல் வடிவமாக மாற ஆரம்பிக்கிறது. தேவனுடைய மனுஷன் பாரப்பட்டு அந்த மேதியா தேசத்திலிருந்து புறப்பட்டு அங்கே யூதேயாவுக்கு வந்து ஆலயத்தினுடைய அந்த காரியங்களையும் அலங்கம் இடிக்கப்பட்ட நிகழ்வுகளையும் ரகசியமாக அதை பார்க்க முயற்சி செய்து அதை பார்க்கிறதையும் நாம் காண்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த ஜனங்கள் ஒருமனப்பட்டு வந்தால் மாத்திரமே ஒரு காரியத்தை செம்மையாக செய்து தேவநாமத்திற்கு மகிமையாக செய்து முடிக்க முடியும். பாரப்படுகிறவ இந்த நெகேமியாவுக்கு ஜனங்கள் கை கொடுக்கும்படியாக தேவன் கிரியை செய்ய ஆரம்பிப்பதை நாம் காண முடிகிறது. அதற்குரிய காரணம், பாரமுள்ள நெகேமியா ஆண்டவருடைய சமூகத்திலே முதலாவது இந்த காரியங்கள் அறிந்த பொழுது தாழ்த்தி ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். ரெண்டாவதாக தன்னுடைய அந்த காரியத்தை நிவர்த்தி செய்வதற்கு ராஜாவினிடத்தில் அனுமதி பெற்று அங்கே எருசலேமுக்கு வருகிறார். மூன்றாவதாக ஒரு காரியத்தை செய்ய துவங்கும் முன் தன்னுடைய மனதில் இருக்கிற அந்த பாரத்தை குறித்து, அந்த நிலையை குறித்து வெளியே சொல்லாதபடி ரகசியமாய் ஒரு சர்வே பண்ணுவதையும் நாம் காண முடிகிறது. இப்படியெல்லாம் தேவனுக்கு பிரியமான காரியத்தை நெகேமியா செய்த பொழுது தேவனுடைய தயவுள்ள கரம் ஜனங்களை அந்த காரியத்தை செய்து முடிக்க, அந்த வேலையை செய்து முடிக்க அவர்களை உற்சாகப்படுத்தினதை நாம் காண முடிகிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த இடத்துல அந்த நல்ல வேலைக்காக ஜனங்கள் தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள் என்று நாம் அந்த இடத்துல வாசி. நல்ல வேலை அப்படி என்று அத்தனை நாட்களும் அவர்களுக்கு அந்த கண்களுக்கு முன்பாக இடிந்து கிடந்த அலங்கமும் அந்த தேவாலயம் அங்கே மிகவும் பாதிக்கப்படுவதையும் முன்பாக அதை தான் அந்த வழிகளைத்தான் அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அறியாமல் இருந்தார்கள். பாரமுள்ள நெகேமியாவின் மூலமாக ஆண்டவராகிய தேவன் ஜனங்களை எழுப்புவதை காண முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் இன்றைக்கு இந்த நெகேமியா போல பாரமுள்ளவர்களை தேடுகிறார். அது திரள்கூட்ட பாரமுள்ளவர்களை அல்ல, அங்குமெங்கும் ஒருவொருவராக பாரமுள்ளவர்கள் எழும்பும் பொழுது அவர்களுடைய ஜெபமும் அவர்களுடைய தியாகமும் அவர்களுடைய பிரயாசமும் தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக ஜனங்களை எழுப்பிவிடும். தேவனுடைய தயவுள்ள கரம் ஜனங்களை எழுப்பிவிட்டு இந்த நெகேமியாவுக்கு அந்த ஜனங்கள் கை கொடுத்தது போல தேவ சித்தம் நிறைவேற ஜனங்கள் கை கொடுக்கும்படியாக ஆண்டவர் கிரியை செய்வார். நாம் ஒன்றில் ஸ்தோத்திரம் பாரமுள்ள நெகேமியா மாதிரி நாம் செயல்பட வேண்டும். இல்லை, நெகேமியா அந்த காரியத்தை சொன்ன பொழுது தேவ திட்டத்திற்காக நாங்கள் கை கொடுப்போம் என்று அர்ப்பணித்த ஜனங்களைப் போலாகிலும் நாம் இருக்க வேண்டும். இந்த கடைசி காலத்திலே ஒன்றில் பாரமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், அதற்காக செயல்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த காரியங்களை தேவ திட்டங்களை சொல்லும் பொழுது அதற்கு செவி கொடுத்து அதற்கு நம்மை அர்ப்பணித்து செயல்படுகிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவ சித்தமும் நிறைவேறும். அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளை அமை தேவன் வழிநடத்தவும் பாதுகாக்கவும் ஆசீர்வதிக்கவும் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாட்களிலே இந்த சத்தியத்தை நாம் உணர்ந்து கொண்டவர்களாய் நாம் இந்த கடைசி நாட்கள் செயல்படுவோம். கர்த்தர் நம் மூலமாய் மகிமைப்படுவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, பாரமுள்ள ஒரு நெகேமியாவின் அமை மனதில் இருந்த பாரத்தை ஜனங்களுக்கு சொன்ன பொழுது அதை உணர்ந்து கொண்டு ஒத்துழைப்பு கொடுத்த ஜனங்கள் இவர்கள் ஒன்றிணைந்தபடினாலே ஒரு மாபெரும் தேவ திட்டம் நிறைவேறினதே, ஜனங்களும் மகிழ்ந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறதே. தகப்பனே, இந்த நாட்கள் ஒன்றில் நாங்கள் ஆண்டவரை தேவனை குறித்து இக்காலத்தினுடைய தேவ திட்டங்களை குறித்தும் பாரமுள்ள ஒரு நெகேமியாவாக நாங்கள் மாற வேண்டும். இல்லை என்றால் அந்த பாரத்தை சொல்லுகிற அந்த திட்டங்களை சொல்லும்போது அலட்சியப்படுத்தாதபடி ஆண்டவரே அதற்கு தோள் கொடுக்கிற ஜனங்களாய் மாற வேண்டும். ஏதாகிலும் ஒரு விதத்தில் நாங்கள் ஆண்டவர் ஒன்றிணைந்து தேவ சித்தத்தை நிறைவேற்ற கர்த்தர் கிருபை தாரும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.